குர்ஆனை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய நண்பர்கள் சொல்லுகிறபடி கடவுளுடைய வார்த்தை மட்டும்தான் இருக்க வேண்டுமா, வேற அந்த சூழ்நிலைகளோ அது எங்கு சொல்லப்பட்டது எப்படி சொல்லப்பட்டது என்ற காரியங்களோ இல்லாமல் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கறத மட்டும் நம்ம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு குர்ஆனிலே அவர்கள் சொல்லுகிறபடி ஆஹ் எந்த விதமான ஆஹ் காரியங்களும் இல்லை, அல்லாஹ் சொன்ன வார்த்தைகள் மட்டுமே எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்க நிறைய டைம் சொல்லுவாங்க. இப்போ குர்ஆனுடைய எண்பதாம் அத்தியாயத்தினுடைய முதல் ஒரு ஐந்து ஆறு வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன விஷயம்? ஒரு குருடனிடம் ஒருவர் நடந்து கொண்ட முறையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன? தன்னிடம் ஒரு குருடர், அந்த குருடர் வந்ததாக இவர் கடுகெடுத்தார், அலட்சியம் செய்தார். அவர் தூயவராக இருக்கலாம் என்பது உமக்கு எப்படி தெரியும்? அல்லது அவர் அறிவுரை பெறலாம், அந்த அறிவுரையை அவருக்கு பயன் அளிக்கலாம். யார் அலட்சியம் செய்கிறானோ அவனிடம் வலிய செல்கிறீர், அவன் பரிசுத்தமாக ஆகாவிட்டால் உமக்கு உம்மீது எதுவும் இல்லை. இப்படின்னு ஒரு வசனம் வருதுங்க. இப்ப உங்களுக்கு யாருக்கா புரிஞ்சுதா இது என்ன, யாருக்கு சொல்லப்பட்டது, யாரு வந்தா, யார்கிட்ட வந்தா, எதுக்காக வந்தாரு, யார் அவர் அலட்சியம் பண்ணாரு? இப்படி பல ஆயிரம் கொஸ்டின் அந்த இடத்துல நமக்கு வந்து எழும்பிரும். பலவிதமான பல கொஸ்டின்ஸ் அந்த இடத்துல வரும், பலவிதமான கேள்விகள் வரும். யார் சொல்றா? கடவுள் சொல்லிட்டாரு சரி, கடவுள் சொன்னாரு சரி, யாரை பற்றி சொன்னார், யார் அந்த குருடர், அவர் எதற்காக வந்தார்? இதற்கு எதுக்குமே விளக்கம் இந்த குர்ஆனிலே கிடையாது. குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அந்த வார்த்தைகள் மட்டும்தான் இருக்கிறது. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த வார்த்தைக்குரிய விளக்கத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனுக்கு விளக்கமாக அல்லது அது இந்த வசனம் எங்கு இறக்கப்பட்டது, அந்த வசனத்தின் போது நடந்த சம்பவம் என்ன என்று ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதில் இருக்கிற சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர் குர்ஆனுக்கு வெளியே போய் பல புத்தகங்களை வாசிக்க வேண்டும். பல புத்தகங்கள்னு சொன்னா எந்த புத்தகம் நீங்க கேட்கலாம். அவைகளை தான் நம்ம இங்க பார்க்கிறோம். அவைகள் ஹதீசுகள் என்று சொல்லி அழைக்கப்படும். இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் பல விதமான ஹதீசுகள் இருக்கு, பல ஹதீசுகள் இருக்குது. பல ஹதீசுகள்ல முதலாவது புகாரி, அப்புறம் முஸ்லீம், அப்புறம் திருமிதி, நசாய், இப்படி சொல்லப்படுகிறதான ஆறு பெரிய கிரந்தங்கள் இருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா பாருங்க, இது அகமது அப்படிங்கிற ஒரு கிரந்தம், இது சஹீஹ் முஸ்லிம் என்கிறதான கிரந்தம். இதுல பாருங்க திர்மிதி என்கிறதான கிரந்தம், ஆஹ் தொடர்ந்து பாருங்க சஹீஹ் புகாரி என்கிறதான கிரந்தம், இன்னும் பாருங்க இது நசாய் என்று சொல்லி உங்களுக்கு முன்பே சொன்னேன். இப்படி பல கிரந்தங்கள் இருக்கு. இதுல வந்து நான் உங்களுக்கு ஒவ்வொரு பார்ட் தான் இப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த புகாரில மட்டும் ஏழு பார்ட் இருக்கு. இது போன்ற பல புத்தகங்களை வாசித்து, இப்ப நான் இங்க மேஜர் புத்தகம் ஆறு தான் காமிச்சிருக்கேன். இது இல்லாம பல ஹதீஸ் நூட்கள் இருக்கிறது. இவைகளெல்லாம் தேடி வாசித்தால்தான் ஒரு விஷயம் எங்க சொல்லப்பட்டது, குரான்ல எதற்காக சொல்லப்பட்டது, ஏன் சொல்லப்பட்டதுன்னு தெரியும். இப்ப உடனே தெரிஞ்சிருமா அப்படின்னா அதுலயும் முரண்பட்ட தகவல்கள் இருக்கும். எப்படி முரண்பட்ட தகவல்கள்? ஒருத்தர் சொல்வார் இந்த வசனம் இந்த இடத்துலதான் வந்துச்சும்பார், இன்னொருத்தர் சொல்வார் இல்ல இல்ல அந்த வசனம் இன்னொரு இடத்துல வந்துருச்சு அப்படிம்பார். இப்படி பல விதமான பிரச்சனை. இன்னும் கூட நீங்க ஆழமா புரிஞ்சுக்கணுங்கிறக்கா இன்னொரு விஷயம் சொல்றேன். ஆஹ் இதுல பார்த்தீர்களானால் ஆஹ் குர்ஆனுடைய பத்தொன்பதாம் அத்தியாயத்திலே ஆஹ் எழுபத்தி ஓராம் வசனத்திலே ஒரு வார்த்தை இருக்கிறது. என்ன வார்த்தை? உங்களில் எவரும் அதை கடக்காமல் இருக்க முடியாது, அதுவும் இறைவனால் நிறைவேற்றப்படும். அது என்ன அதை கடக்காமல்? முந்தின வசனம் வாசிச்சால் கருகதற்கு தகுதியுடையோர் யார் என்பதை நான் நன்றாக அறிவோம். இதாவது இது கடைசி நியாய தீர்ப்பு நாளை பற்றியும் நரகத்தை பற்றியும் சொல்லப்படுகிற விஷயம். இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறார், உங்களில், அதாவது சுற்றி இருக்கிற எல்லா மக்களை பார்த்து முகமது அவர்கள் மூலமாக பேசும் பொழுது சொல்லுகிறார், உங்களில் எவரும் அதை கடக்காமல் போக முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். இப்போ இந்த வசனம் இறங்கின உடனே அங்க இருக்கிற மக்களுடைய எண்ணங்கள் என்ன ஆகுதுன்னா, ஓ நரகத்தை கடக்காமல் ஒருவரும் போக முடியாது, நரகத்துக்குள்ள போய் தான் போக முடியும் சொர்க்கத்துக்கு அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் நுழைந்து விட்டது. இப்போ இத எங்க சொல், இது இதோடைய விளக்கம் எங்க, இல்ல இதுக்கு தொடர்ந்து என்ன வசனம் வந்தது முஸ்லிம்களுக்கு தெரியாது. அப்ப என்ன பண்ணணும்னா இதுக்கு பிறகு இருக்கிற இந்த கிரந்தங்களாகிய சஹி முஸ்லிம், சஹி புகாரி இப்படிப்பட்டதான ஹதீஸ் கிரந்தங்களுக்குள்ளாக போய் பார்க்கணும். இப்ப ஹதீஸ் கிரந்தங்களுக்குள்ளாக போகும் பொழுது சஹி முஸ்லிம் அப்படிங்கிற அந்த கிரந்தத்துல பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது ஹதீஸ் இப்படியாக சொல்லப்படுகிறது. என்ன சொல்லப்படுகிறது பாருங்க. ஜயத் பின் ஹாரிசா அவர்களின் துணைவியார் உம்மு முபஷிர் அவர்கள் கூறியதாவது, ஒரு முறை நபி ஷல் அவர்கள் தம் துணைவியார் ஹப்சார் அலி அவர்களிடம், அல்லாஹ் நாடினால் அந்த மரத்தின் கீழ் வாக்கு பிரமாணம் அளித்தவர்களில் யாரும் நரகம் நுழைய மாட்டார்கள் என்று கூறினார்கள். அந்த மரத்தின் கீழ் வாக்கு பிரமாணம் எடுத்தவர்கள் யாரும் நரகம் போக மாட்டார்கள் என்று கூறினார்கள். உடனே அங்கிருந்த நபி அவர்களுடைய மனைவி என்ன கேட்கிறாங்க, அதற்கு ஹப்சார் அலி அவர்கள் அல்லாஹ்வின் தூதரே அப்படி அல்ல என்றார்கள். உடனே நபி அவர்கள் ஹப்சா அவர்களை கண்டித்தார்கள். அப்பொழுது ஹப்சா அவர்கள் உங்களில் யாரும் அந்த நரகத்தை கடக்காமல் இருக்க முடியாது எனும் வசனத்தை ஓதி காட்டினார்கள். இப்ப பாருங்க, இந்த இடத்துல பத்தொன்பது அதிகாரத்தினுடைய எழுபது எழுபத்தி ஒன்னாம் வசனங்களை என்ன இறக்கி இருந்தாங்க, உங்களில் யாரும் அதை கடக்காமல் செல்ல முடியாதுன்னு. இப்ப இன்னொரு வார்த்தை சொல்லுகிறார், அந்த மரத்தின் கீழாக பிரமாணம் செய்தவர்கள் நரகை நுழைய மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். உடனே அந்த இடத்துல அந்த அவருடைய மனைவி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து சொல்றது சரியில்லை, ஏன்னா நீ இந்த மாதிரி ஒரு வசனம் குர்ஆன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை ஓதி காமிக்கிறாங்க. உடனே நபி அவர்கள் அவர்களை கண்டித்தார்கள். அப்பொழுது அப்சா அவர்களில் உங்களில் யாரும் அந்த நரகத்தை கடக்காமல் இருக்க முடியாது என்ற வசனத்தை ஓதி காட்டினார்கள். நபி அவர்கள் பின்னர் நாம் அஞ்சி நடந்தோரை நாம் காப்பாற்றுவோம், அநீதி இழைத்தோரை மண்டியிட்டோராக அதில் விட்டு விடுவோம் என்றும் அல்லாஹ் கூறியுள்ளான் என்று அதனுடைய பிற்பகுதி வசனத்தை வாசித்தார்கள்.
அப்படிங்கிற காரியத்தை இங்க பாக்குறோம். இப்ப அதுக்கு பின்னாடி வாக்கியங்கள் என்ன? அநீதி இழைத்தோரை மண்டியிட்டோராக அதிலே விட்டு விடுவோம், அவர்கள் நம்மை அஞ்சி நடப்போரை நாம் காப்பாற்றுவோம். இப்ப இந்த வசனத்தை ஹப்சா அவர்கள் எப்படி புரிந்து வைத்திருந்தாங்கன்னா, அல்லாஹ் முதல்ல சொன்னது போல நரகத்தை யாரும் கடக்காமல் போக முடியாது. இப்ப இங்க என்ன நடந்தது, இந்த இடத்துக்கான பதில் என்ன, இது எதுவுமே வந்து குர்ஆன்ல கிடையாது, இது எல்லாம் ஹதீசுகள்ல தான் இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து தேடி ஆராய்ஞ்சு போகணும். அப்படி போகும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, பல அறிஞர்கள் என்ன பண்ணுகிறாங்க, இதுல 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 இருக்கிற எல்லா ஹதீசுகளையும் ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு பொழுது ஹதீஸ் கிரந்தங்கள்ல இருக்கிற பல ஹதீசுகளை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறது இல்லை. பெரும்பகுதியான ஹதீசுகளை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். என்ன சொல்கிறார், இது இட்டு கட்டப்பட்டது, இது வந்து அவ்வளவு வலிமையானது கிடையாது அப்படின்னு சொல்லி நிராகரித்து விடுகிறாங்க. இப்ப இருக்கிற புதிய காலத்துல, இந்த காலத்துல வந்திருக்கிற அறிஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆதாரபூர்வமானது என்று சொல்லப்பட்டிருக்கிற ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருடம் வருடங்களாக கடைபிடித்து வருகிற ஒரு சில ஹதீசுகளை, நம்பிக்கொண்டு வருகிற ஹதீசுகளை கூட தற்காலத்திலே வருகிற இஸ்லாமிய அறிஞர்கள் இது குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று சொல்லி அதை நீக்குகிறதை நாம் பார்க்கிறோம். இதுதான் ஹதீசுகளுடைய நிலையாக இருக்கிறது. ஆனால் இதிலே தான் கடவுள் நமக்கு வந்து செய்திருக்கிற ஒரு மிகப்பெரிய கிருபையை நாம் பார்க்கிறோம். வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் இது போன்ற எந்த விஷயங்களும் வேதாகமத்திலே நீங்க பார்த்தீர்களானால், வேதாகமத்திலே இந்த காலத்துல வந்து யாரும் வந்து இது வந்து இட்டு கட்டப்பட்டது, இது சகியானது அப்படியெல்லாம் நம்மகிட்ட எதுவுமே கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற பைபிள்ல இருக்கிற எல்லாமே தேவனுடைய வார்த்தை தான். இதுல யாரும் எதையும் மாற்ற முடியாது, யாரும் அதையே கூட்டவும் முடியாது, யாரையும் வந்து செய்ய முடியாது. ஒருத்தர் செய்யணும்னு முயற்சி பண்ணாலும் அது நிச்சயமா வந்து தோல்வி அடையும், தோல்வியில தான் முடியும் அப்படிங்கிறத கடவுள் தெளிவாக நமக்கு காண்பித்திருக்கிறார். இப்ப இதுதான் நம்முடைய வேதாகமத்தினுடைய ஒரு வலிமையை நாம பார்க்கிறோம், வேதாகமத்தினுடைய ஒரு பூரணத்தை நம்ம பார்க்கிறோம், வேதாகமத்தினுடைய ஒரு உயர்ந்த தன்மையை பார்க்கிறோம். எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதிலே ஒரு தெளிவு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதற்கான ஒத்த வாக்கியங்கள் வேதாகமத்துக்குள்ளேயே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதற்கான பதில் வந்து வேதாகமத்துக்குள்ளேயே நம்ம தேடி எடுத்துட முடியும். வேற எந்த புத்தகத்தையோ அல்லது வேற எந்த காரியத்தையோ நம்ம பெரிய ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு அது அறிஞர்கள் தான் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண பாமரனுக்கு கூட இந்த புத்தகத்தை கொடுத்தால் அவன் தெளிவடைந்து விட முடியும். பெரிய படித்தவர்கள் மட்டும்தான் இந்த மார்க்கத்தை உணர முடியும் என்ற ஒரு அவல நிலை நம்மை பொறுத்த வரைக்கும், நம்முடைய வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை என்பதை நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். நம்முடைய வேதாகமம் படித்தவர்களையும் உணர்வடைய செய்யும், படிப்பில்லாத ஒன்றுமறியாத வெறும் பாமரனாக இருக்க, ரொம்ப படிச்சு கம்மியா படிச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப அறிவு இல்லை, ஆராய்ச்சி எல்லாம் இல்லைனாலும் இந்த வேதாகமம் முழுமையாக அவனை வழிநடத்தக்கூடியதாக இருக்கிறது. அவனுக்கு அடிப்படையாக ஒரு கிறிஸ்தவன் செய்யக்கூடிய அடிப்படை விஷயங்கள் முழுமையாக இதில் அடங்கி இருக்கிறது.
அடிப்படையா ஒரு மனிதனுக்கு ஒரு ஆத்தும மீட்புக்கு அவன் என்னென்னலாம் தேவையோ அது முழுமையாக வேதாகமத்தில் இருக்கு. அவன் வேற எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அவன் எப்படி ஜெபம் பண்ணணும், எப்படி பண்ணணும், எல்லாம் அந்த வேதத்துக்குள்ள இருக்கு. அவன் புதுசா எதையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதே நேரத்துல இஸ்லாமிய நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய அடிப்படை காரியங்களுக்கு கூட குரானிலே எந்த ஆதாரமும் கிடையாது. குரானிலே சுன்னத் பண்ணணும்னு கிடையாது. குரானிலே ஐந்து நேர தொழுகை எப்படி செய்ய வேண்டும் என்பது கிடையாது. குரானிலே ஹஜ் எந்த மாசம் போகணும்னு கிடையாது. இவைகள் எல்லாம் இஸ்லாமியர்களுடைய அடிப்படை காரியங்கள். இதெல்லாம் எப்படி அவருடைய கலிமா என்று சொல்லுவார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ்னு ஒரு பகுதியில இருக்கும், முகமது ரசூலுல்லாஹ்னு ஒரு பகுதியில இருக்கும். இது ரெண்டும் இணைத்த வார்த்தைகள் குரான்ல கிடையாது. இணைந்து வருகிற வார்த்தை குரான்ல கிடையாது. அதனால இப்ப கூட ஒரு குரூப் என்ன பண்றாங்க, இந்த ஹதீசுகள்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கிறதுனால இந்த ஹதீசுகளே வேண்டாம், நாங்க குரானை மட்டும் வைத்துக் கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்லி குரான் மட்டும் போதும் அப்படிங்கிற ஒரு பிரிவினர் இப்ப தோண்டி இருக்கிறாங்க. அப்ப குரான் இப்ப இல்ல, அவங்க பல காலமா இருக்கிறாங்க. இப்ப குரான் மட்டும் தான் அவங்க வாசிப்பாங்க. அதனால அவங்களுடைய இதுல பாத்தீங்கன்னா அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் தான் சொல்லுவாங்க, முகமது ரசூல் அல்லான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா குரான்ல அது மட்டும் தனித்து வருகிறது, குரான்ல அல்லாஹ் தனித்து சொல்ல சொல்லுகிறான், அதனால் நான் முகமது நபியை அதில் சேர்த்த மாட்டேன் என்று சொல்லி அப்படி ஒரு பிரிவு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் வேதாகமத்தினுடைய வார்த்தைகளை சரியாக புரிந்து கொள்ளாதனாலதான் அவங்களுக்கு வந்து சரியா தெரியல. உண்மை அவங்களுக்கு தெரியாதனால அவங்க குற்றப்படுத்துகிறாங்க. அவங்கள நம்ம தப்பு சொல்ல முடியும், ஏன்னா அவங்களுக்கு தெரியல. நாம தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா வேதாகமத்தினுடைய அந்த விலையேறப்பட்ட தன்மையை நாம அவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா அவங்க ஒரு புத்தகத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அப்ப அவங்களுக்கு வந்து அது போலதான் இருக்கும் மற்றது அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவங்க இருக்கிறாங்க. ஆனா நம்ம தான் வந்து நம்ம வேதத்துடைய அந்த விலையேறப்பட்ட தன்மையை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதனாலதான் நம்ம இப்ப சொல்லிக் கொடுக்கிறோம், எங்களுடைய வேதம் முழுமையாக ஒரு வசனத்தை எதற்காக கொடுக்கிறது, யாருக்கு கொடுக்கிறது, ஏன் கொடுக்கிறது என்ற பின்னணியத்தோடு கூட இருக்கிற காரியங்களை எங்கள் கடவுள், எங்களுடைய ஆண்டவர் தெளிவாக எங்களுடைய தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லி வேதத்தில் எழுதி வைத்து எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வேதத்துக்கு வெளியே எங்களுடைய அறிஞர்கள் எதை சொன்னாலும் அதை நாங்கள் இந்த வேத வசனத்தோடு கூட உரசி பார்த்து அவைகளை மட்டும்தான் எடுத்துக்குவோம். இந்த வேதத்துக்கு விரோதமான காரியங்களை நிச்சயமா நாங்க எடுத்துக்கொள்ள மாட்டோம், எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. இதைத்தான் நம்ம இதுல இருந்து புரிந்து கொள்கிறோம்.